Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, Kathirikkai Sundal Puli kulambu. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. அதுக்கு நான் இன்றைக்கி நைட்டே கருப்பு சுண்டலை நல்லா இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற வச்சு சேர்க்குறப்ப தான் சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சுண்டலை குக்கரில் சேர்த்துட்டு சுண்டல் மூழ்கிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கருப்பு சுண்டலுக்கு பதிலாக வெள்ளை சுண்டல் கூட சேர்த்து பண்ணலாம், அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சுண்டல் நல்லா சாஃப்டாகவே வெந்து வரும். சுண்டல் வெந்து வர இந்த கேப்பில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளியை முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு குட்டி லெமன் சைஸ் புளியை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இதில் ஊற வச்சுருக்கேன். புளி நல்லா ஊறினா தான் உங்களுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்ததாக கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறப்ப அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம புளி சேர்த்து பண்ணுற எல்லா குழம்புக்குமே லைட்டாக வெந்தயம் சேர்க்குறப்ப அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கண்டிப்பாக சேர்க்கணும். இது எல்லாமே நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பூண்டை அரைச்சி சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி முழுசாக தான் சேர்க்கணும். அடுத்ததாக ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே எண்ணெயெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வெங்காயம் அதிகம் தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப கோல்டன் கலரில் வர தேவையில்லை. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வர வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி புளி சேர்த்து நம்ம இதில் பண்ண போகிறோம், அதனால் தக்காளி ஓரளவு கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும், ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இப்போ அடுத்ததாக தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி இந்த சைஸ் கத்திரிக்காயில் ஒரு நாலு கத்திரிக்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு நீங்கள் இந்த மாதிரி பர்பிள் கலர் கத்திரிக்காய் சேர்த்து பண்ணுறப்ப தான் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழையாமல் வரும். இப்போ அடுத்ததாக மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லா மசாலாவையும் நல்லா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா பிரட்டி விடுங்க. கத்திரிக்காய் உங்களுக்கு எண்ணெயில் வேக தேவையில்லை, ஜஸ்ட் அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆனால் மட்டுமே போதும். இப்போ அடுத்ததாக நாம் இதில் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா புளியை, அதை இதில் கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம சுண்டல் வேக வச்சு அந்த தண்ணியை சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவைன்னா மட்டும் அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளித்தண்ணியை அதிகம் சேர்க்குறீங்க அப்படின்னா சுண்டல் வேக வச்ச தண்ணி தேவைப்படாது. ஆல்ரெடி சுண்டல் நமக்கு வெந்திருக்கு. கத்திரிக்காய் மட்டும் வெந்தால் போதும். கத்திரிக்காய் வேகிறதுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ பாருங்கள், குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் சுண்டல் வேக வச்ச தண்ணியை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கொதிச்சு சுண்டி வரப்போ இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்தளவு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைங்க. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குழம்பு ஓரளவு நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த கத்திரிக்காயை நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து நீங்கள் அழுத்தி பார்க்குறப்பே தெரியும் நல்லா சாஃப்டாக அது உள்ளே போகும். இந்த அளவு சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னாலே கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கடைசியாக இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருவுன தேங்காயை இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காயை அரைச்சி சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி திருவி தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி திருவி சேர்க்குறப்ப உங்களுக்கு குழம்பு இன்னுமே கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கும். அதோட டேஸ்ட்டும் அந்த தேங்காயோடு நம்ம சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோயம்புத்தூர் சைட்லலாம் இந்த மாதிரி திருவி போட்டு தான் அதிகம் செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி குழம்பும் நல்லா திக்காகவே வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குழம்பு சாதத்துக்கூட ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா புளிப்பாக காரம் கம்மியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல்லே நிறையா குருமா வெரைட்டிஸ் போட்டிருக்கோம், அதையே செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.